கிருஷ்ண ஜெயந்தி. எப்பொழுதெல்லாம் உலகத்தில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் பகவான் அவதரிக்கின்றார். அதன்படி அதர்மத்தை அழிக்க பகவான் பூலோகத்தில் பிறந்த நாளே கிருஷ்ண ஜெயந்தி. கண்ணனின் அவதாரம் நிகழ்ந்த நட்சத்திரம் ரோகிணி. ஆவணி ரோகிணியும் அஷ்டமி திதியும் இணைந்த நாளிலே கண்ணன் அவதாரம் செய்கிறான். சிலர் ரோகிணி நட்சத்திரத்தின் அடிப்படையில் கண்ணனின் அவதாரத்தை கொண்டாடுகிறார்கள். பகவான் விஷ்ணுவின் தசாவதாரங்களில் அனைவரின் உள்ளம் கவர்ந்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணன் என்றால் கருப்பு நிறம் கொண்டவன் என்று பொருள். அப்படி கார்மேக வண்ணனாக கண்ணன் அவதரித்த தினத்தையே நாம் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி என்றெல்லாம் கொண்டாடுகின்றோம். அஷ்டமி என்றால் எட்டாவது நாள் என்று பொருள். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி கோகுலாஷ்டமி என்று போற்றப்படுகின்றது. பெரும்பாலும் தெய்வங்களின் அவதார தினங்களை திதி கொண்டே வழிபடுவது வழக்கம். மாறாக சில வழிபாடுகள் நட்சத்திரங்களின் அடிப்படையில் அமைவதும் உண்டு. அப்படிப்பட்ட ஓர் விழாதான் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணன் அவதாரம் செய்த நேரம் நள்ளிரவு. எனவே மற்ற நேரங்கள் எல்லாவற்றையும் விட இரவு பூஜை செய்வது மிகவும் விசேஷமானது. மற்ற பண்டிகைகள் எல்லாம் விரதமிருந்து கடைபிடிப்போம். ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு சுவையான பலகாரங்கள் செய்து நிவேதனம் செய்து மகிழ்வோம். அதை பிரசாதமாக உட்கொள்வோம். முறுக்கு, சீடை, அதிரசம் ஆகியன செய்து படைக்கலாம். எத்தனை பட்சணங்கள் செய்தாலும் வெண்ணெய் வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். பிற பட்சணங்கள் செய்ய வசதி இல்லை என்றால் கூட சிறிது வெண்ணெய் சமர்ப்பித்தாலே போதும், கண்ணன் மனம் மகிழ்ந்து அருள்வான். செல்வ வளம் வேண்டுபவர்கள் தவறாமல் அவல் நிவேதனம் செய்ய வேண்டும். குசேலன் கண்ணனுக்கு அவல் காணிக்கையாக்கி குபேர சம்பத்துகளை பெற்றான் என்பது நாம் அறிந்ததே. திரேதாயுகத்தில் விஷ்ணு பகவான் ராமாவதாரத்தை முடித்து வைகுண்டம் சென்ற பிறகு பூலோகத்தில் தன்னைத்தானே அரசன் என்று பிரகடனம் செய்து கொண்ட பெரும் அரக்கர்களின் பெரும் சுமையை தாங்கிக் கொள்ள முடியாத பூமாதேவி விஷ்ணு பகவானிடம் முறையிட்ட போது, அரக்கர்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்த நானே யதுவம்சத்தில் வாசுதேவரின் மகனாக பிறந்து பல லீலைகள் புரிந்து வாசுதேவ கிருஷ்ணராய் பூமியில் அவதரிப்பேன் என்று பூமாதேவிக்கு வாக்களிக்கின்றார். அதன்படி போஜ வம்சத்தைச் சேர்ந்த உக்கிரசேனனின் மகனான கம்சனின் சகோதரி தேவகிக்கும் யதுவம்ச மன்னரான வாசுதேவருக்கும் திருமணம் நடக்கின்றது. கம்சனின் சகோதரி தேவகியை சந்தோஷப்படுத்த நானூறு யானைகள், பதினைந்தாயிரம் அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், பதினெட்டாயிரம் ரதங்கள் என்று தேவகிக்கு சேவகம் செய்ய இருநூறு பணிப்பெண்கள் என்றெல்லாம் பிரம்மாண்டமாக திருமணம் முடித்து ஊர்வலமாக அழைத்து கொண்டு வரும்போது கம்சனுக்கு ஓர் அசிரீரி கேட்கின்றது. அதில், கம்சா, நீ உன் சகோதரிக்கு தேரோட்டிச் செல்கிறாய். ஆனால் இவளுடைய எட்டாவது ஆண் குழந்தைதான் உனக்கு காலனாக வரப்போகின்றான் என்ற சத்தத்தை கேட்ட கம்சன் தன் சகோதரி என்றும் பாராமல் தேவகியை கொல்ல முயற்சி செய்கிறான். உடனே தேவகியின் கணவரான வாசுதேவர் தன் மனைவியை காக்கும் பொருட்டு, கம்சனே, உனக்கு கேட்ட அந்த அசரீரி உண்மை என்றால் எங்களுக்கு பிறக்கும் குழந்தையால் உனக்கு மரணம் நிகழும் என்றால் எங்களுக்கு பிறக்கும் குழந்தையை உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறோம், நீ என்ன வேண்டுமோ செய்து கொள் என்று சொல்லி கம்சனிடமிருந்து தேவகியின் உயிரை காப்பாற்றினார். தேவகியும் வசுதேவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். அதன் பின் அவர்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக குழந்தைகள் பிறக்க எட்டாவது முறையாக ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர வம்சத்தில் விஷ்ணு பகவானே பூமாதேவிக்கு வாக்களித்தபடி பூலோகத்தில் பிறக்கிறார். அவர் பிறந்ததும் நான்கு கைகளிலும் சங்கு சக்கரத்துடன் வசுதேவருக்கும் தேவகிக்கும் காட்சி கொடுத்தார். வசுதேவரும் தேவகியும் கம்சனை பற்றிய பயம் துளியுமின்றி முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை வணங்கினர். விஷ்ணு பகவான், கோகுலத்தில் உன் நண்பனான நந்தனுக்கும் அவரது மனைவி யசோதைக்கும் பிறந்த பெண் குழந்தையை எடுத்து வா. நான் யசோதையின் மகனாய் கோகுலத்தில் வளர்கிறேன். உரிய காலம் வரும்பொழுது கம்சனை வதம் செய்து உங்களையும் மீட்கின்றேன் என்று கூறினார். விஷ்ணுவும் சிறை காவலர்களை மயக்கமடையச் செய்து வசுதேவரின் மூலம் கோகுலத்தில் யசோதையின் மகனாக வளர்கிறார். வசுதேவரும் நந்தனின் மகளை மதுராவிற்கு எடுத்து வந்து விடுகிறார். சிறையில் தேவகிக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்து கம்சன் பெண் குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து போகிறார். என்ன குழந்தையாக இருந்தால் என்ன என்று அந்த பெண் குழந்தையை எடுத்து சுவற்றில் அடிக்கும் பொழுது விஷ்ணுவின் இளைய சகோதரி துர்க்கையின் வடிவத்தில் காட்சி தந்து, உன்னை கொல்லப்போகும் குழந்தை கோகுலத்தில் வளர்கிறது என்று கூறிவிட்டு அந்த பெண் குழந்தை மாயமாக மறைகின்றது. கிருஷ்ணர் கோகுலத்தில் மாயோன் கண்ணனாய் கோபியர்களின் உள்ளத்தை கொள்ளையடித்த வெண்ணெய் திருடனாய் கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்களை அழித்து ஆடி பாடி குழலூதி நண்பர்களுடன் விளையாடி குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்து கோகுலத்திலேயே செல்ல பிள்ளையாக வளர்ந்து வந்தார். பதிமூன்று வயதில் தன்னுடைய தாய்மாமனான கம்சனை கிருஷ்ணர் வதம் செய்தார். கம்சனை வதம் செய்த பிறகு மதுராவில் அரசனாக முடிசூடிக்கொண்டு ஆட்சி செய்து வந்தார் கிருஷ்ணன். கண்ணன் செய்த லீலைகள் கணக்கில் அடங்காது. வெண்ணெய் உண்டது, தயிரை திருடியது, பூதனை கொன்றது, கன்று மேய்த்தது, காளிங்க நர்த்தனம் செய்தது, உரலில் கட்டுண்டது, மரங்களை முறித்தது, பிருந்தாவனத்தில் கோபியரோடு ஆடியது, கம்சனை வதம் செய்தது என்று எத்தனையோ லீலைகளை விளையாட்டாக செய்து முடித்தார். இதனை கண்ணன் பாட்டில் தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவில் இருப்போருக்கு ஓயாத தொல்லை என்று பாரதியார் நகைச்சுவை உணர்வோடு பாடியிருக்கிறார். ஆழ்வார்கள் பாகவதர்கள் கண்ணனின் லீலைகளில் மனம் ஈடுபட்டு அனுபவித்து பாடியுள்ளார்கள். வேதமும் இறைவனை ரகோவைசா என்று வர்ணிக்கின்றது. பகவானை விட சிறந்த ரசனை உள்ளவன் வேறில்லை என்பது இதன் பொருள். ஒரு துளசியோ ஒரு மலரோ அல்லது இவை இரண்டும் கிடைக்காவிட்டால் ஒரு பழமோ சமர்ப்பித்தால் போதுமானது. அதுவும் இல்லை எனில் உள்ளன்போடு ஓர் உத்திரணி நீரை சமர்ப்பித்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வேன் என்கிறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். எனவே நம் வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் தாண்டி பக்தி இருந்தால் நாம் சமர்ப்பிக்கும் எதையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு நல்லாசி வழங்குவார். பொதுவாக அஷ்டமி திதியன்று எந்த புதிய செயல்கள் அல்லது நல்ல விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறுவார்கள். ஆனால் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி மிகவும் விசேஷமானது. ஸ்ரீ கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்தவர் என்பதால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்திக்கான பூஜை பெரும்பாலும் துவங்கும். குழந்தை கிருஷ்ணர் ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து அவருக்கான பிரத்யேகமாக செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடுவார் என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் குழந்தை ஸ்ரீ கிருஷ்ணரின் காலடி தடங்கள் வீட்டின் வாயில் முதல் பூஜை அறை வரை வரையப்படும். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிகவும் விருப்பமான வெண்ணெய், அப்பம், பொரி, அவல், வெல்லம், சீடை, கொழுக்கட்டை உள்ளிட்டவை சமைக்கப்பட்டு அவருக்கு பிரசாதமாக வைத்து பூஜை செய்யப்படும். ஒரு சில வீட்டில் தொட்டிலில் குழந்தை ஸ்ரீ கிருஷ்ணர் பொம்மையை வணங்கி வழிபடுவதும் உண்டு. சூரியன் மறைந்த பிறகு மாலை ஆறு மணிக்கு மேல் எப்பொழுது வேண்டுமானாலும் நெய்வேத்தியம் படைத்து தீபாராதனை காட்டி ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வழிபடலாம். வரும் கண்ணனின் அவதார தின நாள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் நாமத்தை ஜபம் செய்து நலன்களையும் வளங்களையும் பெற்று நாம் வாழ்வாங்கு வாழ்வோம். கிருஷ்ணார்ப்பணம்.